Of Engineering and Technology அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். வணக்கம். ஈஸ்வர் பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கும் மின்சார வாரியத்தின் சார்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னை இங்கே அழைத்த பொறியாளர் அவர்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல உங்களுக்கு தெரியும், சென்னையில் ஒரு புயல் வந்துச்சு. இந்த புயல் வந்தப்ப பாத்தீங்கன்னா எனக்கு கரண்ட் இல்லை, எனக்கு ஈபி இல்ல, பாத்தீங்கன்னா மொபைல் சார்ஜ் பண்ண முடியல, வீட்டுல ஃப்ரிட்ஜ் ஓடல, ஃபேன் ஓடல, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க இல்லையா? சோ அந்த கஷ்ட காலத்துல அயராது தூங்காமல் மின்சார ஊழியர்கள் ஒவ்வொருவரும் தமிழகத்திலே இருந்து ஒவ்வொருவரும் சென்று அந்த மின் தடைகளை நீக்கி விரைவில் ஒரு நல்ல முறையிலே மின்சாரம் கிடைக்க உதவிய அனைத்து மின்சார பொறியாளர்களுக்கும் அதுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஊழியர்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு, வாழ்க்கையிலே மின்சார சிக்கன விழா. நான் மின்சார சிக்கனத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி வாழ்க்கையில நம்ம சிக்கனமா இருக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். வாழ்க்கையில நம்ம சிக்கனமா இருக்கிறோம். இப்போ உங்க பெற்றோர் எல்லாம் பாத்தீங்கன்னா LIC போட்டு வைக்கிறாங்க, என் பையனுக்கு ஒரு சின்ன இடம் வாங்கி வைக்கிறாங்க, நாளைக்கு வேலைக்கு சேர்ந்தோன்னு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ எதிர்காலத்துல தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நானாக இருந்தாலும் இங்கே அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் தன் குழந்தைகள் எதிர்காலத்தில் நல்லா இருக்க வேண்டும் ஒரு சைக்கிள் வாங்கி வைக்கிறோம், ஒரு வீட்டை கட்டி வைக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது எதுக்காக? தன் குழந்தைகள், தன் குடும்பத்தினர், தன் வாரிசுகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நம் நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமா? நிறைய பேர் நினைக்கிறது இல்லை. அப்ப நம் நாடு நல்லா இருக்க வேண்டும் என்றால், இந்தியா தொடர்ந்து ஒரு வல்லரசு பாதையிலே முன்னேற வேண்டும் என்றால், அப்போ இந்த மின்சார சிக்கனம், எரிசக்தி சிக்கனம் கண்டிப்பாக நமது நாடு முன்னேற, இந்தியா முன்னேற, இந்த பாரதம் முன்னேற இந்த மின்சார சிக்கனம் கண்டிப்பாக ஒரு இன்றியமையாததா இருக்கு. அப்போ ஒரு குடும்பம் நல்லா இருக்க வேண்டுமானால், ஒரு குடும்பம் நல்ல முறையிலே வாழ வேண்டுமானால் நம் குடும்பத்திலே சிக்கனமான முறையை கற்பிக்க வேண்டும், சிக்கனமான முறையிலே வாழ வேண்டும். அப்பொழுது நமது நாடு நல்லா இருக்க வேண்டுமானால் மின்சார உபயோகத்திலே நாம் சிக்கனமாக இருக்க வேண்டும் என்பது இந்த நேரத்திலே இந்த விழாவை ஏற்படுத்தி கொடுத்த ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில மின்சார சிக்கனம் கண்டிப்பாக தேவை. இது வந்து சார் நிறைய சொல்லிட்டாருங்க. நிறைய வந்து நமக்கே பாத்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காரு. தேவையில்லாத செலவுகளை குறைப்பது குடும்பத்திற்கு நல்லது, தேவையில்லாத மின்சார செலவை குறைப்பது நம் நாட்டுக்கு நல்லது. அப்ப நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம சேமிக்கிறோம், நம்ம நாடு நல்லா இருக்கிறதுக்காக நம்ம சிக்கனமா இருக்கணுங்கிறது நல்லது. நீங்க மட்டும் இல்ல, ஒவ்வொருவருக்கும் இதை நீங்க எடுத்து காட்டணும். அப்ப என்ன பண்றது, நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய நிலக்கரி, சார் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, இங்கிலீஷ்ல சொன்னாங்க, நிலக்கரி, பெட்ரோல், டீசல் இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணியாச்சு. அப்ப நம்ம எதிர்காலத்துல நம்ம சிக்கனமா இல்லை அப்படின்னா நம்ம என்னதான் நம்ம சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த மின்சக்தியை வாங்குறதுக்கு நம்ம கிட்ட பணம் எவ்வளவு இருந்தாலும் அதெல்லாம் விலை ஏறி போயிடும். ஏன்னா இன்னைக்கு பெட்ரோல் என்ன விலைக்கு விற்குது, இதே மாதிரி நம்ம தேவையில்லாத செலவுகளை குறைக்கல அப்படின்னா நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் நம்ம தேவையை பூர்த்தி பண்ண முடியாது. அப்ப நம்ம எதிர்கால சந்ததியருக்கு சாரே சொன்னாங்க, எதிர்கால சந்ததியர் யூஸ் பண்றதுக்கு நம்ம என்னதான் நம்ம செலவு வீடை கட்டி வச்சிருந்தாலும் பணத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் இந்த மாதிரி எனர்ஜி இதெல்லாம் தேவை. அப்ப அடிப்படை அத்தியாவசிய தேவைகள். இப்ப நம்ம எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்துருச்சு. இப்ப ஆ எடுத்துட்டு கடைக்கு போற கூட ஜர்ருன்னு ஒரு ஆன் பண்ணிட்டு போறோம். 100 மீட்டர் போறதுக்கு 200 மீட்டர் போறதுக்கெல்லாம் தயவு செய்து மாணவர்களாக இருந்தாலும் வயசான காலத்துல நடந்து போனா தான் நமக்கு உடலுக்கு நல்லது. அப்ப நம்ம ஒரு 200 மீட்டர் போறதுக்கெல்லாம் நம்ம வண்டி எடுத்துட்டு போறோம். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா டெஃபினட்டா சார் சொன்ன மாதிரி அது இந்த வாரம் மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கை மூலம் நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா டெஃபினட்டா நம் நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. சோ மாணவர்கள் சீக்கிரமா போக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் பேச விரும்பவில்லை. பவர் ஃபேக்டர் சார் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் பத்தி சொன்னாங்க. மெயினா பவர் ஃபேக்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எலக்ட்ரிக்கல் மாணவர்களாக இருந்தா தெரியும், தெரிஞ்சுக்கங்க. வோல்டேஜும் கரண்ட்டும் இன் பேஸில் இருக்கணும். வோல்டேஜும் கரண்ட்டும் இன் பேஸில் இருக்கணும். இன் பேஸில் இருந்தா தான் நமக்கு ரியல் பவர் கிடைக்கும். ரியாக்டிவ் பவர், அப்பரண்ட் பவர் எலக்ட்ரிக்கலா நிறைய சொல்ல விரும்பவில்லை. ஒரே எடுத்துக்காட்டு சொல்றேன். குழந்தைங்க வந்து வீட்டுல ஒரு பொருள் வாங்க நினைக்கிறாங்க. அப்பா கோயம்புத்தூர்ல இருக்காரு, அம்மா பொள்ளாச்சியில் இருக்காங்க. கண்டிஷன் என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் இருக்கும் போதுதான் பொருள் வாங்க முடியும். இந்த பழமொழி இருக்கு இல்லையா, கல்ல கண்டா நாயை காணா, நாயை கண்டா கல்ல காணுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற நேரம் கொஞ்சம் எங்காவது ஒரு நாள் வருவாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே கிடைக்காது. அது மாதிரிதான் வோல்டேஜ் கரண்டும். அப்ப அப்பா அம்மாவும் ஒரே நேரத்துல போனா தான் நமக்கு தேவையானது கிடைக்கும். அந்த மிஷின் வந்து நல்ல பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். இப்ப ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம், அப்பா அம்மா இப்படியே ஒரு சேர போனாங்கன்னா பரவாயில்ல, ஒரு சந்தோஷமான கணவன் மனைவி போறான்னு நினைப்பாங்க. ஒரு முன்னாடி அப்பா போறாரு, பின்னாடி அம்மா போறாங்க, அதுல அம்மா ஒரு 10 அடி முன்னாடி போறாங்கன்னா இவங்களுக்கு சண்டை போல இருக்கு.
அப்போ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இல்லைன்னு தெரியுது. அப்போ ரியல் பவர் அப்ப கிடைக்கணும் அப்படின்னா அந்த அப்பா அம்மாவும் சேர்ந்து குடும்பத்தை நடத்தினா மட்டும்தான் அந்த குழந்தைகள் சந்தோஷமா இருக்க முடியும். அப்போ வோல்டேஜ் கரண்ட் இன்ஃபேஸ் இருந்தா தான் பர்ஃபெக்ட் ஒன்னா இருக்கும். அப்பதான் அந்த மிஷின் நல்ல முறையில வேலை செய்யும். இந்த நாட்டுக்கு நல்லது, எனர்ஜி குறைவா யூஸ் ஆகும். எழுதிய செலவுகளை எழுதி வை, திரும்பி பார், சிக்கனம் தானாக வரும்னு ஒரு 15 வயசுல பார்த்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் என்னோட ஒவ்வொரு செலவுகளும் இப்ப நான் காட்ட முடியாது. என்னோட 10th அப்புறம் நான் என்ன படிச்சிருக்கேன்னு கணக்கு இருக்கு, பிஏ படிச்சதுக்கான கணக்கு இருக்கு, எம்ஏ படிச்சதுக்கான பில்ஸ் இருக்கு, பிஹெச்டி படிச்சதுக்கான பில்ஸ் இருக்கு. என்னோட டாட்டருக்கு எல்கேஜில இருந்து எம்பிபிஎஸ் முடிக்க வரைக்கும் என்ன செலவாயிருக்கு, என்ன பணம் கொடுத்திருக்கு அப்படிங்கிற கணக்கு இருக்கு. எதுக்காக சார் என்ன போய் பொண்ணுகிட்ட கணக்கு கேட்டு வாங்க போறீங்களா? அப்படி கிடையாதுங்க. அப்ப எழுதி வச்சாதான் அப்ப எது தேவையான செலவு பண்ணியிருக்கோம், எது தேவையில்லாத செலவு பண்ணியிருக்கோம்னு பார்க்க முடியும். சார் சொன்னாங்க ஆடிட்டிங் அப்படின்னு. ஆடிட்டிங் என்ன? எனர்ஜி ஆடிட்டிங் இன்னைக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. எனர்ஜி ஆடிட்டிங் எக்ஸாம் பாஸ் பண்றது சார்ட்டர்ட் அக்கௌண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ற மாதிரி. ஆனா அதை பாஸ் பண்றோம் அப்படின்னா நல்ல வேல்யூ இருக்கு. அதுல என்ன பண்றோம்? எனர்ஜி ஆடிட்டிங் என்ன? தேவையான ஸ்டடி பண்றோம். ஒரு எக்யூப்மெண்ட் சரியா அதிகமா பவர் எடுக்குது, அப்ப அதை ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம ஒவ்வொருவரும் நிறைய மாணவர்கள் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் கடைபிடிக்க முடியாது. நான் இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு என் பொண்ணுக்கு நான் பணம் அனுப்புனாலும் எழுதி வச்சிருக்காங்க, கணக்கு கேட்க மாட்டோம். மாணவர்களே நீங்களும் எழுதி வைங்க. எதுக்காக அப்படின்னா பெற்றோர்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். அப்ப நம்ம செலவை குறைக்க முடியும். செலவை குறைச்சோம் அப்படின்னா வாழ்க்கையில ஒரு நல்ல குடும்பமா வாழ முடியும். அது மாதிரி தான் இந்த மின்சார சிக்கனத்தை நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னா, நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. நான் ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது 2005ல ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது ஒரு 60 நாள் டெய்லி எழுதுவேன், எவ்வளவு யூனிட் யூஸ் ஆகுது, எவ்வளவு யூனிட் யூஸ் ஆகுது. ஏன்னா எந்த ஃப்ரிட்ஜ் நிறைய பேர் பார்த்தா 2 பேர் இருக்கும், பெரிய ஃப்ரிட்ஜை வாங்கி வச்சிருவாங்க, ஒரு தனி கூலர் இருக்கும், வேஸ்ட் எனர்ஜி. அப்போ நமக்கு எந்த தேவை, எந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணணும், சார் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, தேவையான லைட் ஆஃப் பண்ணணும், தேவையான மட்டும் யூஸ் பண்ணணும், ஏர் கண்டிஷன் தேவையான யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேசலாம். பட் வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கிறோமானா இல்ல. அப்ப இனிமேல் இந்த வார விழாவை முன்னிட்டு நம்ம ஒவ்வொரு இங்க வந்திருக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களும் பொதுமக்களும் ஊழியர்களும் இனிமேல் நம் வாழ்க்கையிலே சிக்கனத்தை கடைபிடிக்கணும். மின்சாரத்திலையும் சிக்கனத்தை கடைபிடித்தால் நம் குடும்பம் நல்லா இருக்கும், நம் நாடு நல்லா இருக்கும். மீண்டும் ஒருமுறை இந்த வாய்ப்பை கொடுத்த அனைத்து பொறியாளர்களுக்கும், என்னை இங்கு அனுப்பி வைத்த எங்கள் நிறுவனம் டாக்டர் முனைவர் சரஸ்வதி கண்ணையன் அவர்களுக்கும் இந்துஸ்தான்.
கல்லூரியுடைய செயலாளர் அவர்களுக்கும் பார்த்து சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு ஹிந்துஸ்தான் கல்லூரி மாணவர்கள் சார்பாகவும் ஹிந்துஸ்தான் நிறுவனத்தின் சார்பாகவும் அனைவருக்கும் இந்த ஈஸ்வர் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சிக்கனத்தை கடைபிடித்து ஒரு வாழ்க்கையிலே நல்ல நிலைமை அடைந்து ஒரு நல்ல பொறியாளராக, நீங்கள் பொறியாளராக நிலை மட்டும் கிடையாதுங்க, நீங்க ஒரு தொழில் துவங்குறவா வரணும். பொதுவா நினைக்கிறோம் டாக் லெவலில் பிசினஸ் பண்ண முடியுமான்னு. ஆர்எஸ் புரத்துல ஒரு ஷோரூம் ஓபன் பண்ணிருக்காங்க 1.2 க்ரோஸ்ல. டாக் பிசினஸ்ல he's number 1 in our student. அவன் அந்த மாதிரி 2007ல முடிச்ச பையன் இன்னைக்கு he's open a shop at Sri Lanka, Bangalore, our RS Puram. அப்ப நீங்க மாணவர்களாகி நீங்கள் வேலைக்கு போக நினைக்காதீங்க, நீங்க ஒரு தொழிலை உருவாக்க நினைங்க, 100 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க. இந்த நேரத்தில் இங்க வந்த அனைவருக்கும், ஈஸ்வர் கல்லூரியை பேராசிரியர் அவர்களுக்கும், அதுக்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும், உரையாளர் அனைவருக்கும், எனக்கு வாய்ப்பெடுத்துக் கொடுத்த கோமதி மேடம் அவர்களுக்கும் மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை சொல்லி நன்றி விடைபெறுகிறேன்.